அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்னுடைய நேர்மறையான சிந்தனை மற்றும் என்னுடைய மன எண்ணங்கள். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்குள்ளார ஒரு தாக்கம் ஏற்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு தேவையான எல்லா ஆற்றலும் வலிமையும் உனக்குள்ளாகவே இருக்கின்றன. உங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பதில் உங்களுடைய எண்ணங்கள் முக்கிய காரணியாக அமைகின்றது. மீண்டும் ஒரு முறை நீங்கள் அனைவரும் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெற்று முதுகலை ஆசிரியராகுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். என்னுடைய சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நானும் இரண்டு மூன்று தேர்வுகளில் தோல்வியுற்று அந்த தோல்வியிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு இறுதியாக P G T R B எக்ஸாமுக்கு வந்து நம்ம படிக்கிறோம், ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்குள்ளார வர வச்சுக்கிட்டு தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். எண்ணங்கள் உயர்வாக இருக்கும்போது அதற்கான ஹார்ட் ஒர்க் வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணுமே அப்படின்ட்டு நான் ரொம்ப என்னால் என்ன எவ்வளோ முடியுமோ மேக்சிமம் எஃபர்ட் வந்து கொடுத்துட்டு போய் தான் தேர்வு எழுதினேன். என்னுடைய எண்ணங்கள் உயர்வாக இருந்ததால் மட்டும்தான் என்னால் நான் நினச்சது போல் ஜென்ரல் டர்ன்லேயே வேலைக்கு வர முடிஞ்சது. அதே போல் நான் படிச்சுட்டு இருந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மெட்டீரியலாக இருக்கட்டும், என்னுடைய நோட் எல்லாத்துலேயுமே என்னுடைய பெயர் எழுதி முதுகலை ஆசிரியர், அரசு அரசினர் மேல்நிலைப்பள்ளி, என்னுடைய சொந்த ஊர் வந்து நான் எழுதியிருந்தேன். அப்போவே எனக்குள்ளார அப்படி ஒரு எண்ணம் வந்து வர வச்சுக்கிட்டேன். அதுவே என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்துட்டு கூட கொஞ்சம் ஏளனம் செஞ்சாங்க. அவங்க பாசிட்டிவாகவும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அதுதான் நினச்சேன், முதல்ல நம்ம பிஜி ஸ்டண்டாக நம்ம படித்த பள்ளியிலேயே நம்ம போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு எண்ணம் வந்து எனக்கு அந்த படிச்சுட்டு இருந்த டைம்லேயே வந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா நான் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது அருகாமையில் இருக்கக்கூடிய வேறு பள்ளியில் தான் பிஜி ஸ்டண்ட் ஆனேன். ஒரு ஐந்தாண்டுகள் பணிபுரிந்த பிறகு அதுக்கப்புறம் மாறுதல் மூலமாக இப்போ நான் படித்த பள்ளியிலேயே முதுகலை ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். ரொம்ப அது மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். ஏன்னா நம்ம படித்த பள்ளியிலே நம்மளும் ஒரு ஆசிரியராக பணியாற்றணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு இலக்காக இருக்கும். அது ஒரு பெரிய லட்சியமாக இருக்கும். இப்போ எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள்லாம் இன்னுமே இருக்காங்க. அவங்க முன்னாடி நானும் ஆசிரியராக இருக்கும்போது அவங்களுக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும். எனக்கு வந்து மிகுந்த பெருமை மற்றும் முழுமையான ஒரு மன திருப்தி வந்து எனக்கு கிடைச்சிது. நானும் சிறப்பான முறையில் வந்து தொடர்ந்து பணிபுரிஞ்சிட்டு வரேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு, என்னுடைய மன எண்ணங்கள் அதுதான் என்னுடைய வெற்றிக்கு வந்து முக்கியமான காரணியாக இருந்தது.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எதிர்மறையான எண்ணங்களை வந்து அறவே தவிர்க்கணும். நேர்மறையான சிந்தனை மட்டும்தான் நமக்குள்ளார இருக்கணும். நான் படிச்சுட்டு இருந்த அந்த டைமில் நிறைய சொல்லியிருப்பேன் ஏற்கனவே உங்ககிட்ட. இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த ஆக்சிடென்ட், அதாவது விபத்து ஏற்பட்டு எனக்கு ஒரு பதினஞ்சு தையல் வந்து கரெக்டாக காலில், அது அந்த டைமில் தான் எப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இடையில தான் எனக்கு அந்த மாதிரி ஆச்சு. சரி, நான் என்ன நினச்சேன், பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிட்டேன். சரி, நம்ம நல்லா இருந்தால் கூட ஏதோ ஒரு சில நேரங்கள்லாம் வீணடிச்சிருப்பேன், இப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எங்கேயும் ஏஞ்சும் போக முடியாதுன்னு நடக்க முடியாது, உட்கா படுத்தே தான் இருக்கணும். சரி, இது ஒரு வாய்ப்பை நம்ம எடுத்துக்கிட்டான்னா நம்ம பாசிட்டிவாக எடுத்துப்போம், இது நல்லதுக்கு தான் நினச்சிக்கிட்டு நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அது எந்த எனக்கு வந்து எப்பப்பெல்லாம் தோணுதோ எல்லா டைமும் நான் வந்து முழுமையாக படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதே போல் எங்கள் வீடு பார்த்திங்கன்னா அந்த அதற்கு முன்பு அந்த பருவமழையிலேயே டேமேஜாக தான் இருந்தது. கரெக்டாக அந்த டைம் பார்த்து செவுரெலாம் இடிஞ்சு விழுந்தது. அது ஏற்கனவே உங்ககிட்டலாம் சொல்லியிருப்பேன். அந்த டைமில் கூட எனக்கு நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிட்டேன், நேர்மறையாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடும் இடிந்து விழுந்துச்சு, இனிமேல் நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, இந்த முறை வந்து நம்ம படித்து இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். இந்த சூழ்நிலை வந்து எல்லாம் மாறணும்னா என்னுடைய வெற்றி என்னுடைய வேலையின் மூலமாக தான் மாற்ற முடியும்னு சொல்லி அதையும் நான் வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிட்டேன். அப்போ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வெற்றிக்கு வந்து முதற் காரணமாக அமைகின்றது. அதனால் நான் உங்களுக்கும் தயவு செய்து என்ன சொல்கிறேன், முதல்ல உங்களை வந்து முழுமையாக நம்புங்க. சூழ்நிலை ஒருபோதும் நமக்கு ஏற்றாற்போல் அமையவே அமையாது. அந்த சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொண்டு எப்படி இந்த தேர்வு வெற்றி பெறுவது அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். இந்த டென்ஷன் பயம்லாம் இருக்கவே கூடாது, சரிங்களா? நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். நான் என்னென்னலாம் நினைச்சேனோ அது எல்லாமே நான் தேர்வு எழுதின அந்த தேர்வில் என்னால் சிறப்பான முறையில் செயல்படுத்த முடிஞ்சது. நான் எதை பற்றியும் யோசிக்கவே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நான் உறுதியாக சொன்னேன், இந்த முறை எனக்குன்னு ஒரு போஸ்ட்டு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லி யார் கேட்டாலும் இந்த பதிலை வந்து நான் சொன்னேன். அது எனக்கு எப்படி இந்த எண்ணம் எனக்குள்ளார வந்துன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒருவேளை நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணதால அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் நான் தேர்வு எழுதி முடிச்சுட்டு வரும்போது கூட எல்லாருக்குமே அந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஷின் மாடரேட்டாக இருந்தது. அப்போ கூட எனக்குள்ளார நான் மற்றவங்கள்ட்டலாம் சொல்ல எனக்குள்ளார ஒரு எண்ணம், கண்டிப்பாக இந்த முறை நம்ம வேலைக்கு போயிடுவோங்கிற ஒரு எண்ணம் மட்டும், அது ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். தேர்வு எழுதி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ளார இருந்ததால் மட்டும்தான் நான் என்னென்னலாம் நினச்சனோ அதே போல் எல்லாமே எனக்கு இப்போ இது வரைக்கும் அமைஞ்சிச்சு. அப்போ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளால் முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக கான்ஃபிடென்ட்டோட படிங்க. நம்ம வந்து பலவீனம் அடைஞ்சவங்கன்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிச்சயமாக பலவீனம் அடைவீர்கள். அதனால் ஒருபோதும் நம்மளால் முடியாது, இந்த நாள் இவ்வளோ நாளுக்குள்ளார இப்போ பத்து நாள் இல்லை இருபது நாளுக்குள்ளார நம்மளால் படித்து முடிக்க முடியான்னு முன்னாடிலாம் ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளார வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் முடியுமா அப்படிங்கிறது நமக்கு வினாவே இருக்கக்கூடாது. முடிச்சிடலாம் கண்டிப்பாக. ஒரு நாளில் நம்ம என்னென்னலாம் திட்டமிடுறோமோ அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவும் நம்மளால் கண்டிப்பாக படிக்க முடியும். முழுமையாக படிப்பின் மீது ஆர்வம் செலுத்துங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை விட்டுட்டோம்னா இனி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நமக்கு யாருக்குமே தெரியாது. அதனால் அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேணாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லா எஃபோர்ட்டுமே இந்த எக்ஸாம்லையுமே தயவு செய்து கொடுங்க. எந்த பகுதியிலையுமே ஒமிட் பண்ணிடாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், ஏதாவது ஒரு முறையாவது ரீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம் எழுதணும்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். நாட்கள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்குமே தவிர எக்காரணத்தை மட்டும் குறையவே கூடாது. அந்த டென்ஷன் நமக்குள்ளார வந்துச்சுன்னா, பதற்றம் வந்துச்சுன்னா சரியான முறையில் படிக்க முடியாது. ஏற்கனவே படித்ததையும் ஒழுங்காக நமக்கு ரிவிஷனும் கொடுக்க முடியாது. சிறப்பான முறையில் போய் தேர்வு எழுத முடியாது. எல்லாத்தையும் கடந்து போங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் படித்ததுலேருந்து தான் கொஷின்லாம் வரப்போகுது. அப்படி வரக்கூடிய வினாக்களில் நீங்கள் சிறு தவறு கூட இல்லாமல் தேர்வு எழுத தான் போகிறீங்க. நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாருமே பிஜிஎஸ்ன்னு தான் ஆக போகிறீங்க. அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.